வணக்கம் நண்பர்களே. கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமாவாசை கணக்குல கொண்டு வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பட்டவங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க மற்ற ராசிக்காரங்க இல்லாத சிறப்பம்சங்கள் நிறைய கொண்டிருக்கக்கூடியவங்க. இயற்கையை நேசிக்கக்கூடிய குணங்கிறது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப சிக்கனமா இருந்து முன்னேறக்கூடிய வழியில கவனம் செலுத்துவாங்க. எளிமையான உணவுக்கு அடிமையாக கிடப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா தெரிஞ்சாலுமே மனதளவுல பெரிய இழப்பை கூட சந்திக்கக்கூடிய உறுதியான மனம் படைச்சவங்க. புதுமையான எண்ணங்கள் உருவாக்க முயற்சி செய்யறதுல அதிக கற்பனை சக்தி மிக்கவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்போதுமே நெகட்டிவா நினைக்க மாட்டாங்க. இவங்க பேசுற வார்த்தை இவங்களை அறியாம ஒரு சில சமயங்கள்ல விஷம் தோச்ச வார்த்தை மாதிரி எதிராளியை வதம் செஞ்சிடறதான் இவங்களுடைய பலவீனமாக சொல்லப்படுது. ஆனா இவங்களுக்கு இயல்பாவே கோபங்கிறது அதிகமா வரும். ஆனா இது நீர் ராசியாவும் கூடவே அமைஞ்சிறதால கோபத்தை நீர் ஊத்தி குளிர்க்கிறது மாதிரி வர்ற கோபம் கூட திடீர்னு தணிஞ்சிரும். இவங்க பெண் ராசியா இருக்கிறதால திடீர் சீற்றமும் உணர்ச்சியை உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. நேரம் வருட்டன் காத்திருந்து வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது பதுங்கி பாயிற புளிய மாதிரி தான் இவங்களுடைய சுபாவம் இருக்கும். நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அதை உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. காலம் வரும்னு காத்திருந்து தங்களுடைய உணர்ச்சிகளை சமயத்துக்கு தகுந்த மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய திறமை கொண்டவங்க. அதே மாதிரி நண்பர்களா இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி ஆதரிச்சு அவங்கள முன்னேற்றக்கூடிய வாய்ப்பு கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்க தான். இப்படிப்பட்ட குணங்களை உடைய விருச்சிக ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகி அம்மன் ஜோதிட நிலைய நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. எவ்வளவு தோல்வி நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தாலுமே நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல சோர்வடையாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைய போகுது. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே கைகூடி வரும். அதே மாதிரி சமூகத்துல அந்தஸ்து உயரும், எதிர்ப்பு விலகும், பயணம் மூலமா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும். மற்றவங்க செய்ய தயங்குற வேலையை கூட செஞ்சு முடிச்சு முடிச்சு பாராட்டுங்கிறத பெற போறீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே செயல்களை செஞ்சு காரிய வெற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது ராசியை பார்த்துட்டு இருக்கிறதால நீங்க விரும்பின பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சாதகமான பலன் கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த இடையூறுங்கிறது நீங்கும். வியாபார வளர்ச்சி பத்தின சிந்தனை மனசுல எழும்பும்.
எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா முன்னேற்றமான பலன் காண போறீங்கன்னு சொல்லலாம். புதுசா வேலை பத்தின சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த உடல் எல்லாமே நீங்கி இனி நெருக்கங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்க்கக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட செய்வாங்க. விருந்து, கேளிக்கை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஆலய தரிசனத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறுவீங்க. பண வரவுன்னு சொல்லக்கூடியது திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தானாதிபதி குருவோட சஞ்சாரங்கிறது பண வரத்தை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. பேச்சில் இனிமையும் சாதுரியத்தையும் கூட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியுமே வெற்றியாகும். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள்ல உங்க மனசுல நாட்டம் அதிகரிக்கும். சூரியன் ராஜாதிபதி செவ்வாய் ரெண்டு பேருமே சேர்ந்துருக்கிறதால எல்லார்கிட்டையுமே நீங்க அனுசரிச்சு போகிறதா இந்த காலகட்டத்துல நல்லது. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க கூட பூர்வீக சொத்து மூலமா வர வேண்டிய லாபங்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியம் நல்லபடியா முடியணும்னா கடினமா பணியாற்ற வேண்டியதா இருக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஆலோசனை செய்யாம தானாம எதையுமே செய்யறது உங்களுக்கு மன வருத்தத்தை அப்பப்போ கொண்டு வரலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில முன்னேற்றம் காணணும்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைகூடி வரக்கூடிய வகையில தீவிரமா முயற்சி செய்யுங்க. வெற்றிங்கிறது கிடைக்கும். எதிர்காலம் பத்தின சிந்தனை உங்க மனசுல இப்ப மேலோங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதை தொடர்ந்து நீங்க செயல்படுத்த பாருங்க. படிப்புல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது உங்களுக்கு அந்த வெற்றிக்குண்டான இலக்கை அடைய முடியும். மேலும் நட்சத்திர பலனா பார்க்குறப்ப விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு தொழிலில் வியாபாரத்துலன்னு பார்க்குறப்ப எல்லாமே லாபகரமாக தான் நடக்கக்கூடிய சூழ்நிலை. தொழிலை விரிவாக்கம் செய்யணும்னா நீங்க செயல்படுத்தக்கூடிய முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்தால் அது வசூலாகக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் வேலைங்கிறது குறைஞ்சி உற்சாகமாக காணப்படுவீங்க. அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே காரிய வெற்றிங்கிறது உண்டாகும். அதனால மேலதிகாரிகளுடைய பாராட்டும் கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒற்றுமையை அதிகரிக்க போகுது. கணவன் மனைவியா இருக்கக்கூடியவங்க உங்ககிட்ட இருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கும். பிள்ளைகள் மூலமா மன மகிழ்ச்சிங்கிறது கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வாக்கு வன்மையால காரியங்களை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி இனி நிம்மதி உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். கூடவே பெரியவங்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை சந்திச்சுட்டே வரீங்க, மனசுல ஒரு நிம்மதி இல்லைன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேதரா இருக்கக்கூடிய முருக பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வாங்க. எல்லா துன்பங்களுமே நீங்கி வாழ்வுல இன்பம் உண்டாகும். அதே மாதிரி இந்த வரக்கூடிய இரண்டு வாரங்கள்லையும் நீங்க எந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். போர்க்குணம் கொண்டிருக்கக்கூடிய பூமிகாரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய நீங்க எப்போதுமே ஒரு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு சூரியன் ஏழாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. அரசு வேலையில இருக்கக்கூடியவங்களா இருந்தா பணியில நீங்க பணிவா நடந்து கொள்றது ரொம்ப எச்சரிக்கையா சொல்லப்படுது. அதே மாதிரி ஃபைல் மாதிரியான விஷயங்கள்ல கையெழுத்து போடுறப்ப பதட்டமா இருக்காதீங்க. எதையுமே நீங்க படிச்சு பார்த்து கையெழுத்து போடுறதா நல்லது. அதே மாதிரி உங்க மேல் அதிகாரிகளுடைய பார்வைங்கிறது உங்க மேல விழுந்துகிட்டே இருக்குது. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியம் காட்டாதீங்க. இடையூறு ஏற்படக்கூடிய பல நிகழ்ச்சிகள் ஏற்படலாம். அதனால எதையுமே கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. கூடவே சந்திர பகவானோட சஞ்சாரம் சாதகமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறதால மனசுல இருக்கக்கூடிய கவலையை விட்டுருங்க, பதட்டத்தை நீக்கிருங்க. வேலையாட்களுடைய ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவு சிறப்பா இந்த வாரங்களே இல்லை. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கடினமா உழைக்க வேண்டியது அவசியம். வருமானம் அதிகரிச்சாலுமே கூடவே கொஞ்சம் செலவு அதை விட மேலோங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை தான். தொழில்துறையில உற்பத்தின்னு பார்க்கறப்ப கொஞ்சம் சுணக்கமா தான் இருக்குது. புதன் ஆறாம் இடத்துல நிக்கிறாங்க. தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனையில தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் உபத்திரம் அதிகமாகும். இதனால இதை நீங்க நினைவில் எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி, நீங்க விரும்பியவரை மனம் முடிக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் உண்டாகலாம். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் பிரச்சனை உருவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. வீட்டுல ஒரு புதிய ஜீவன் ஒண்ணு உருவாக போகுது. அதாவது பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே பிள்ளைகளால செலவு அதிகரிக்கும். சனி நான்காம் வீட்டுல இருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் சிறப்பா தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி மருத்துவத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். கட்டுமான தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். ராகு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறாங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து கூட பணம் வந்து பொருளாதார சிக்கலை தீர்க்கும். கேது பதினோராம் இடத்துல இருக்கிறதால திடீர் பண வரவால உங்களுக்கு இப்போ லாபம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன் இருந்தாலும் செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய வாரங்களில் ஏற்பட போகுது. தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் சின்ன தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். திடீர் பயணம், அலைச்சல் இது எல்லாமே ஏற்படலாம். வருமானத்தின் பார்க்குறப்ப அதுக்கு எந்த குறைச்சலுமே இருக்காது. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். மாதத்தோட முதல் பாதியில நம்ம பார்க்குறப்ப பிற்பாதி கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதியாக உணர முடியும். முதல் பாதியில சில சமயங்கள்ல நீங்க கடினமான உழைப்பு செய்யக்கூடியது நல்லதாக தான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க.
நெருங்கிய நண்பர், குடும்ப உறுப்பினர், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் இவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு எப்போதும் இருக்குது. திருமண வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி சுவடே தெரியாம மறையக்கூடிய வாய்ப்பும், திடீர்னு எங்கிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்களில் ஏற்படும். உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான், தைரியம், சுறுசுறுப்பா செயல்படுறது, பல மாற்றங்களை செய்ய நினைக்கிறது, இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வழக்கு, கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த வாரங்கள்ல சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாய் மேசராசியில ஆட்சி அமருது, உங்க ராசி அதிபதியை ஆட்சி பெறதும் நல்ல அமைப்பாக தான் இருக்குது. எதிர்பாராத மாற்றம் உங்களுக்கு சாதகமா அமையுங்கிறதால எதிர்கள் இல்லாத சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆற்றல், நேரம், பணம் இது எல்லாமே அதிகமாக கவனம் செலுத்திட்டு வாங்க. கவனச்சிதறல் இல்லாம கடுமையான நிர்வாகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். மாத தொடக்கத்திலேயே தேவையில்லாத விஷயத்துல செலவு செய்யறதை தவிர்த்துடுங்க. இல்லைன்னா மாச கடைசியில கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு நேரிடலாம். அதனால சேமிக்கிற பழக்கத்தை நீங்க வச்சுக்கிறதா நல்லது. அதே மாதிரி வேலை சம்மந்தமா மட்டும் இல்லாம வீடு, குடும்பம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நிலையை நீங்க கொஞ்சம் கவனிச்சுட்டு வர்றது நல்லது. நன்றி நண்பர்கள்.